இன்னைக்கு ஒரு அருமையான நாள் நாற்பத்து மக்கள் முதல்வரின் மனிதநேய திருவிழாவை மிக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்துக்கும் உரிய இந்த நிகழ்ச்சியினுடைய வட்டக்கழக செயலாளர் அண்ணன் பாபு அண்ணன் அவர்களுக்கும் என்னாலும் உண்மையை சொல்லப்போனால் அண்ணன் அவர்கள் வந்து சொன்னாங்க எத்தனை தாக்குதல்கள் வந்தாலும் முதல்ல போய் எதிர் நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாரதி அண்ணன் தான் குரல் கொடுப்பாரு பாரதிக்கே தைரியம் இல்லைன்னா வேற யாருக்கு இருக்கும் பாரதி அண்ணனுக்கு தான் அந்த தைரியருக்கு எப்போ நிறைய பார்த்துருக்கோம் ஐயாவை உண்மையாவை சொல்ல போனா எங்களுடைய பி கே சேகர்பாபனுடைய ஆட்சியில் மனிதர்கள் மட்டுமில்லை கடவுள்களே சந்தோஷமா இருக்காங்க ஏன்னா ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி வட பழனிக்கும் கும்பாபிஷேகம் பண்ணிருக்காரு தென் பழனிக்கும் கும்பாபிஷேகம் பண்ணிருக்காரு அதை பேசுறது தான் பழனி வந்திருக்கேன் என்னை ரொம்ப செகப்போன்னு சொன்னார் என் பிறப்பே அதிசயமான பிறப்பு எங்கள் அம்மாவுக்கு ப்ரஸ் வழி ஆட்டோ பிடிக்கும் எங்கள் அப்பா ஓடினாரு நான் வாசல்லையே பிறந்துட்டேன் அங்கேருந்து வந்த டாக்டர் சொன்னாராம் அந்த டோர் டெலிவரி மூணு நாள் ஒரு நர்ஸு என் பார்த்து பத்து பயந்துருக்கு அவ்வளோ கருப்பாக இருந்திருக்கேன் நான் விஜய் டிவியில் ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ணேன் கடைசியாக அந்த மேக்கப் சொன்னால் எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் தான் என்ன நான் கவலை பண்ணல ஏன்னா அது வரைக்கும் நான் தான் கருப்புன்னு நினைச்சிருந்தேன் அடுத்த அறந்தாங்க நிஷா வந்தா அவன் என்னைய விட கருப்பு எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான் எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான் வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை உங்கள் எண்ணங்கள் இருக்குதுங்க வாழ்க்கை ஒட்டுமொத்த நகைச்சுவையும் குத்தகைக்கு எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் உரிய அன்பு அண்ணன் தமிழ்நாடு பாடநூல்கள் நிறுவனத்தினுடைய தலைவர்

இது இல்லாமல் மனுஷன் எங்கேயுமே போகிறது இல்லை சார் பொண்டாட்டி காணாமல் போனால் கூட யாரும் வருத்தப்படுறதில்ல போன் காணாமல் போனால் அப்படி தேடுறான் ஏ ஒய்ப்பை காணோம்னால ரெண்டு மணி நேரம் ஜாலியாக இருக்கலாம் மாப்பிள்ள எங்கேயாவது போயிட்டு எப்படியா வந்துடுவான்றான் ஆனால் இன்னைக்கு பெண்கள் வந்து இந்த ஆட்சியிலே சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடு இருக்காங்கன்னா என்ன காரணம் தெரியுமா உதவி தொகையை தரவில்லை தலைவர் உரிமை தொகையை தந்திருக்கிறார் உதவி தொகையை தந்தால் தாங்க ஒரு கை மேல இருக்கும் வாங்குற கை கீழே இருக்கும் ஆனால் உரிமை தொகை என் சகோதரிகளுக்கு நான் தருகிறேன் மிகப்பெரிய மகிழ்ச்சி இல்லையா இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க நான் கரெக்டா கேட்கிறேன் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எங்க வீட்டுக்கார காலை தொட்டு கும்பிட்டு தான் நான் சமைக்க ஆரம்பிக்கிறேன் ஒரு அக்கா கை தட்டுங்க பாப்பான் எங்க நடக்குது அக்கா சொல்லு அப்படியே தொட்டு கும்பிட்டாலும் ஆனா என் மனைவி அப்படி கிடையாது போன வாரம் சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்தா உண்மையாவே பச்சை பாஸ் காலேஜ்ல ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறானே உங்களுக்கு தெரியாம இருக்குமா சனிக்கிழமை காலையில் வந்து விழுந்தான் கட்ட கேட்டேன் அடி இவ்வளவு பேராசிரியர் ஆனாக்கும் பதிவு யாருக்கே புருஷன் ஒரே வார்த்தை சனிக்கிழமை சனீஸ்வரன் கோயிலுக்கு போகலான்னு நினைச்சேன் நேரம் இல்லை அதான் உன் காலில் வந்து நான் உங்களுக்கு நான் சனின்னா உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் சில பேர் இதை சொல்லி சுத்தி தீன் அதுக்காக வந்ததுக்கு வாழ்க்கையில எப்பவுமே நீங்க எல்லாம் நினைச்சு பாருங்க இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா கை கட்டி நின்ற மனிதனை எல்லாம் டை கட்டி அழக பார்த்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த சாதிக்கு ஒரு குவலை இந்த சாதிக்கு ஒரு குவலை என்று போய் அதை மாற்றி ஒரே குவலை என்று ஆக்கியது திருக்குவலை என்பது மறக்க முடியாது அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாங்கிற திட்டத்தை இந்த நாட்டில் கொண்டு வந்தது யாருங்க காவேரிங்க பேரு பேர் நாள் எங்க தண்ணி எல்லாம் ஒண்ணுதான் ஆள் நாளுக்கு இங்க சாதி இங்கு சொல்லி வச்சா எங்க சாதி எல்லாம் ஒண்ணுதான் பாண்டியிலே பாண்டியிலே நம்ம பாரத்

நல்லா கைத்தட்டலாம் நல்லா பாட்டு இருந்தால் நல்லா கைத்தட்ட தானே வாழ்க்கையில எப்பவுமே ரசனையோடு பொண்டாட்டி சமைச்சா கூட என்ன என்ன எதிர்பார்ப்பாங்க நல்லா ஒரு வார்த்தை சொல்லணும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும் சில பேர் ஜேசிப்பில் மன்னவார்த்திங்கிற மாதிரி ஆட்டி கப்பு எல்லாம் நல்லா தான் தெரியல் ஏன் உப்பு இந்த காலத்துலாம் பெண்கள் சமைச்சு தட்டில் போடுறதில்லை எல்லாம் தான் போடுது ஸ்டேட்டஸ் மீன் குழம்பு ஸ்டேட்டஸ் போடுதான தயிர் சாதம் வச்சா கூட ஸ்டேட்டஸ் ஏன் பொண்டாட்டி ரசம் வச்சு பேஸ்புக்கில் போட்டுந்தான் ஆயிரம் பேர் லைக் போட்டிருக்காங்க நான் போடல ஏன் நீ போடலன்னு கேட்டா அவெல்லாம் ரசத்தை பார்த்த வேண்டி நான் தான் சாப்பிட்ட வேண்டே மூணு நாள் பிடிச்சிட்டு போனது எனக்கு தான் தெரியும் சார் உண்மையா சொல்றேன் சார் பெண்களுக்கான ஆட்சியை இந்த சமுதாயத்தில் பெண்ணை பெண் உரிமையை பெண் சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதுனா அது இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி தாங்க இன்னைக்கு சம உரிமை பெண்களுக்கு சொத்துரிமை பெண்களுக்கு சம உரிமை நடந்துட்டு இருக்கா இல்லையா உண்மையை சொல்லுவேங்க மதிய உணவு திட்டத்தை அன்னைக்கு நீதி கட்சி கொண்டு வந்தது அதுக்கப்புறம் காமராஜர் மிகப்பெரிய விரிவுபடுத்தினார் ஆனால் இன்றைக்கு காலை உணவு திட்டம் வயிறார குழந்தைகள் கூட காலை உணவை சாப்பிட வேண்டும் என்று கொண்டு வந்த திட்டம் இல்லையா நல்லா நினைச்சு பாருங்க ரொம்ப அழகாக வாலியவர்கள் எழுதுவார் நம்ம தலைவரை பற்றி மூக்குக்கு முடி முடிப்பிடிப்பதற்கு முன்னால் கடக கொடி முடி பிடிப்பதற்கு முன்னால் கழக கொடி பிடித்தவரே காதல் கடிதம் படிக்க வேண்டிய வயதில் கலைஞர் கடிதம் படித்தவரே இன்னும் ரொம்ப அழகா சொன்னாரே எல்லோரும் விசா வாங்கி வெளிநாடு செல்லுகிற போது நீ மட்டும் தானே யா மிசா வாங்கி சிறைக்கு இப்போ இந்த வாழ்நாளில் நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு இல்லையா சார் ஒன்னே ஒன்று சொல்றேன் கலைஞருடைய ஆட்சியை இன்னமும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம் கலைஞர் சாதாரண ஆளா சார் உலகத்திலேயே கலைஞர் மாதிரி ஒரு மனிதரை பார்க்க முடியுமா எங்க ஊருக்கார்தான் எங்க ஊருக்கு இருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் கலைஞருடைய ஊர் காட்டூர் என்ற திருக்கோளை அவருக்கு ஊர் பக்கத்துல தான் வேதாரண்யம் என்னுடைய சொந்த ஊர் ஆனா உண்மையாக சொல்றேன் கலைஞர் அவர்கள் மாதிரி முடிவெடுக்கிறத யாரால முடியாது கலைஞர் மாதிரி முடிவெடுக்கிறத யாரால முடியாது இன்னைக்கு பாருங்க அன்னைக்கு புதுக்கோட்டையில சாந்தின்னு ஒரு பெண்மணி ஆசியாவில் வெள்ளி பதக்கம் வாங்கினாங்க ஒரு பரிசோதனை நடத்தும் போது ஜெண்டர்ல பிரச்சனை இருக்கு அந்த பதக்கத்தை பிடிங்கிட்டாங்க அப்போ கலைஞர் தான் முதலமைச்சராக இருந்தார் பத்து லட்சம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணாங்க பத்து லட்சம் ரூபாய் நம்ம தமிழ்நாடு அரசு அந்த சாந்திக்கு அனௌன்ஸ் பண்றதா இருந்தது கொடுக்கறதுக்கு அனௌன்ஸ் பண்ணியாச்சு இப்போ அந்த நிர்வாக அலுவலர் கேட்டாரு நாம் அனௌன்ஸ் பண்ணிட்டோம் அவங்க பதக்கத்தை பிடிக்கிட்டாங்க இப்போ நாம என்ன செய்யறதுன்னு கேட்டப்போ கலைஞர் ரொம்ப நிதானமா சொன்னாரு கொடுத்துருங்க ஓடியது அந்த கால்கள் தானே அந்த கால்களுக்கு கொடுக்காமல் யாருக்கு கொடுக்கறதுன்னு கேட்டார் எப்பவுமே எடுக்கிற முடிவை தெளிவா எடுப்பாரு இன்னைக்கு பாருங்க இந்த கேரம் போர்டுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா இன்னைக்கு நம்ம வண்ணாரப்பேட்டையில் பழைய வண்ணாரப்பேட்டையில் ஒரு பொண்ணு காசிமான ஒரு பொண்ணு ஜெயிச்சிருக்குல்ல பழைய வண்ணாரப்பேட்டையில் காசிமான ஒரு பொண்ணு அந்த கேரம் போர்டு நீங்கள் பார்த்துருங்களா போர்டில் கருப்புக்கு அஞ்சு மதிப்பெண் வெள்ளைக்கு பத்து மதிப்பெண் என்ன வெள்ளைக்காரங்க கண்டுபிடிச்சா ஆட்டாது உண்மைகள் கருப்புக்கு அஞ்சு மதிப்பெண் வெள்ளைக்கு பத்து மதிப்பெண் அதில் கூட அந்த ரெட்டு இருக்குல்ல ரெட்டு அந்த ராணி அது அதை தனியாக அனுப்ப மாட்டான் ஒரு சோல்ஜரை கூடவே அனுப்புவான் பாதுகாப்புக்கு பாருங்க வெள்ளை ஏகாதிபத்தியம் நிறைந்த விளையாட்டு கேரம் அதில் வெற்றி பெற்றவர் வேற யாரும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் ஒரு பதக்கம் மூணு பதக்கம் வாங்கியிருக்காங்க தனியா ஒரு பதக்கம் குழுவோடு சேர்ந்து ஒரு பதக்கம் இருவர் சேர்ந்து ஒரு பதக்கம் மூன்று பதக்கத்தை வாங்கி என்பதற்காக நம்முடைய துணை முதலமைச்சர் ஒரு கோடி ரூபாய் கொடுத்த அந்த பெண்ணை வாழ்த்திருக்காரா இல்லையா முதலமைச்சர் ஏழை எளியவர்களின் வெற்றி தான் திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றி என்ன தெரியுமா தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களால ஒன்றும் செய்ய முடியல அதான் அவங்களால அவங்க பதறாங்க தமிழ்நாடு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற மாநிலமா இருக்கு மும்மொழி கொள்கை அப்படின்னு கொண்டு வர்றாங்களா இல்லையா நம்ம இருமொழி கொள்கையில ஏற்கனவே வெற்றி பெற்றுட்டோம் மிகப்பெரிய இடத்துல இருக்கோம் நான் ஒரு சாதாரண மீனவ சமுதாயத்தில் பிறந்தவன் இன்னைக்கு உங்கள் மேடைக்கு முன்னால் நிற்கிறேன்னா இருமொழி கொள்கைங்கிற ஒரு கொள்கை தான் என்னை படிக்க வைத்திருக்கிறது ஆனா இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் நீங்க எல்லாம் நினைச்சு பாருங்க இன்னைக்கு மும்மொழி கொள்கை நான் இடைநிற்றல் அதிகமாகும் உண்மையா சொல்ல பாருங்க தமிழ் மொழி சார் எல்லோரும் வள்ளு வள்ளுவரை பத்தி சொல்லுகிற போது ரொம்ப அட்டகாசமா சொல்லுவாங்க ஒன்னே முக்கால் அடியில் உலகத்தை இழந்தான் வள்ளுவர் பெருந்தகை காலடியை மிச்சம் வச்சாங்க ஏன் தெரியுமா உலகமே அவன் காலடியில் வரப்போகிறது என்றுதான் காலடியை மிச்சம் வைத்தான் வள்ளுவருக்கு கொண்டு போய் சிலை வச்சார் சார் நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் கன்னியாகுமரியில் வச்சார் அப்ப சில பேர் கேட்டாங்க ஏன் மதுரையில் வைக்கிற கோயம்புத்தூர்ல வைக்கிற திருச்சியில வச்சிருக்கலாம்ல அப்ப அவர் சொன்னாரு வடக்கே ஒரு இமயமலை இருக்கிறது தெற்கே ஒரு இமயமலையை வைக்க வேண்டும் என்று நினைத்தோம் வள்ளுவனை கொண்டு போய் கன்னியாகுமரியில் வைத்தோம்னாரு இன்னைக்கு அந்த கன்னியாகுமரியில ஒரு வேகநந்தர் சிலைக்கும் நம்முடைய வள்ளுவர் சிலைக்கும் இடையே ஒரு பாலம் போட்டிருக்காங்க தெரியுமா வேகநந்தர் சிலை என்பது ஞானம் வேகநந்தர் சிலை என்பது தியானம் வள்ளுவர் சிலை என்பது ஞானம் ஞானத்துக்கும் தியானத்துக்கும் இடையே பாலம் அமைத்தவரே நம் முதல்வர் தான் என்பதை மறந்துடாது நீங்க நாட்டில் பாருங்க இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க நான் சொல்றது கரெக்டாக தான் கைத்திட்டுங்க எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும் கரெக்டா இல்லையா கரெக்டாக கைத்திட்டலாமே எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் அப்பாவை தான் பிடிக்கும் ஏன் தெரியுமா எவ்வளவு உங்க சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவாரு நல்லா இருங்க சூப்பர் தங்கம் வேறா அப்பா ஒரு குறை சொல்ல மாட்டார் பொண்ணு இல்லையா ஆனால் அதே வீட்டு தம்பி சாப்பிட மாட்டான் நேரம் வருவான் அம்மா யாருமா சமைச்சது உங்க அக்கா தாண்டா லூசு போற இடத்துல வாங்கு காசு கொடுமா நான் வெளியே போய் சாப்பிட்டா எல்லா பசங்களுக்கும் யார் தெரியுமா பிடிக்கும் அம்மாவை தான் பிடிக்கும் கரெக்டாக கை தட்டிங்க எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும் அதுவும் இந்த பதினாறு வயசுல வருவான் நீ ஏமா இவரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட மகால சும்மா எப்படி உனக்கு இந்த சாய்ஸ் எப்போ பார்த்தா வள்ளுவல்லு விழுறாரு அந்த பதினெட்டு வயசு ஆகட்டும் அவங்க வீட்டுக்கார சொல்லி வை அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுறாரு சொல்றனையாங்க அப்பா ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு பொண்ணு வந்தான்னு விசாரிப்பார் ஃபோன் பண்ணி என் தங்கம் வந்துருச்சா என் வள்ளி வந்துருச்சா என் வயிறை வந்துருச்சா என் பட்டு வந்துருச்சா இவ்வளோ கேட்பார் பொண்ணை பையனை கேட்பார் தோறா வந்துட்டாரா அவ வந்தே இருக்க மாட்டான் ஆனாலும் சமாளிக்க இந்த அம்மா இவன் அப்போதான் பக்கத்தில் வந்துட்டு பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கான் பின்னாடி இருந்தா அவங்க தங்கச்சி சொல்லுவான் அப்பா அண்ணன் வரல ஏன்னா போட்டு கொடுக்குறதான் அதுக்கு வேலை இந்த ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யார் தெரியுமா உலகத்திலேயே தாய் ஒருத்தி சார் அம்மா ஒருத்தி தான் அதுக்கு தான் கண்ணதாசன் சொன்னார் உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பல் கொடுத்து அள்ளிக்கிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தனைத்து தொல்லை தமக்கென்று சுகமெல்லாம் பிறர்க்கென்று சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரம் கருணையது பசித்த முகம் பார்த்து பதும் நுழை பார்த்து சோலை அது இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது அது தூய்மை அது நேர்மை அது வாய்மை உலகத்தில் சிறந்தது தாய்மை அது ஒப்புக்கொள்வது நேர்மை நேர்ந்தாங்க அன்னைக்கு இப்போ முதல்வர் யோசிக்கிறாரு அம்மாவும் இல்லாம அப்பாவும் இல்லாம ஒரு குழந்தை இருந்தா அது வாழ்க்கை என்ன பாடுபடும் இல்லையா அதற்காக இந்த நிதிநிலை அறிக்கையில் ரெண்டாயிரம் ரூபாய் வழங்குவோமா என்று சொல்றீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெரிய கைத்தறி கொடுக்க வேணாமா யோசிச்சு பாருங்க இன்னைக்கு அவர்களை அப்பான்னு அழைக்கிறது கூட சில பேருக்கு பொறாமையாக இருக்கா இல்லையா அப்பான்னு அழைக்கிறது அப்பாங்கிறது சாதாரண வார்த்தை இல்லை சார் வார்த்தையா அது வாழ்க்கை நம்பிக்கை அப்பாங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை நான் இருக்கிறேமா நீ தைரியமாவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தானே அப்பா அப்பாவை பத்தி சாதாரணமா நினைச்சிட முடியுமா நான் முத்துக்குமார் தான் எழுதினார் கோயில்ல சாமி கும்பிட்றப்ப இந்த சின்ன பிள்ளைக்கு சாமி தெரியாது அப்பா தோல்ல தூக்கி காட்டி சாமி பார்த்துக்கடா அப்படின் நான் முத்துக்குமார் சொன்னார் அப்பாவின் தோளில் ஏறி சாமி பார்க்கிற போதெல்லாம் எனக்கு தெரியவில்லை ஒரு சாமியின் மீது அமர்ந்து கொண்டுதான் சாமி பார்க்கிறோம் என்று எனக்கு தெரியவே இல்லைன்னு சொன்னார் அந்த வாங்க உங்களுக்கான எல்லா வசதிகளையும் இந்த அரசு செய்து தரும் என்று ஒருவர் சொல்கிறார்னா அவர் தான் நம்முடைய தலைவர் என்பதை மறந்துடக்கூடாது கூடாது எல்லாமே இன்னைக்கு உலகத்தில் எல்லாமே இந்த சமுதாயத்தினுடைய வித்துக்களாகுங்க ஒன்று ஒன்னு ஒவ்வொரு செயல்பாடுமே இந்த மக்களுக்காக இந்த சமுதாயத்துக்காக இதை எப்படியாவது நல்லது செய்யணுங்கிற அது விளையாட்டு துறையில் வந்தால் மேலே வாங்க பெண்கள் இந்த படித்து துறையில் வந்தீங்களா மேலே வாங்க அப்படி பெண்களுக்கான ஒரு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதுன்னா நாம் அதுக்கு பாராட்டணும் உண்மையாகவே பாருங்கள் திராவிட முன்னேற்றக் கழகமே பயந்த இயக்கம் இல்லை யாருக்குமே பயந்ததாக இயக்கம் தன்னுடைய வரலாறு இல்லை அண்ணா காலத்தில் இருந்து அப்படிதான் அண்ணா அவர்கள் ஒரு முறை சட்டமன்ற மன்றத்தில் பேசும்போது அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் சி சுப்பிரமணியம் பேசினார் அவருடைய பேச்சை கேட்டு அண்ணா சொன்னாராம் சிஎஸ்னுடைய பேச்சு இன்றைக்கு ஏசுவின் மலை பிரசங்கம் போல் அவ்வளவு அழகா இருந்தார் உடனே சிஎஸ் எந்திரிச்சு சொன்னார் இயேசுவை சிலுவையில் அறைந்தது போல் என்னையும் அறைந்து விடாதீர்கள்னார் உடனே அண்ணா எந்திரிச்சு சொன்னாரா இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள் எதிர்கட்சிக்காரர்கள் அல்ல கூடவே இருந்தவர்கள் தான் உடனே பதில் சொல்கிற ஆற்றல் அண்ணாவுக்கு அப்பயே உண்டு இல்லைங்களா கலைஞர் அவர்கள் தூத்துக்குடியில் ஒரு சட்டமன்றத்தில் இருக்கும்போது ஒரு முறை காளிமுத்தையா அவர்கள் சொல்லியிருக்காரு தூத்துக்குடியிலே முத்தெடுக்கிறார்கள் திமுக நஷ்ட கணக்கே காட்டுகிறது எனக்கு விளக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு உடனே இவர் சொன்னாராம் தூத்துக்குடியில் அரும்பாடுபட்டு முத்தெடுக்கிறார்கள் அது என்னவோ நல்ல முத்தாக வரும் என்றுதான் எடுக்கிறார்கள் அது என்னவோ காளி முத்தாகவே வருகிறதுனால என்னைக்குமே பதில் சொல்கிற ஆற்றல் படைத்தவர்கள் அன்னையில இருந்து வரைக்கும் இன்னைக்கும் அதுதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் நீங்கள் நிதி தரா தந்தாலும் தராவிட்டாலும் ஒரு தரமான ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் தந்து கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கு என்றைக்குமே அழிவில்லை என்றைக்குமே மிரட்சி இல்லை என்றைக்குமே புது பாதையை நோக்கி பயணிக்க தயங்குவதில்லை இன்னைக்கு மொழியையும் சமுதாயத்தையும் காக்கிற கட்சியாக இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு சிறுபான்மையினரை காக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு நீங்கள் இல்லைங்களா இன்னைக்கு மிகப்பெரிய விஷயமே சிறுபான்மை சமுதாயத்தை இஸ்லாமியர்களுக்கும் சரி கிறிஸ்தவர்களுக்கும் சரி ஒரு பாதுகாப்பான இயக்கம் எது என்று கேட்டால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான் அதனால எல்லா சமுதாயத்துக்கும் பாதுகாப்பான இயக்கம் யாரையும் நாங்கள் புரித்து பார்ப்பதில்லை என்று சொல்லி அற்புதமாக என்ன நிறைய பேர் இருக்காங்க நம்முடைய அன்பு அண்ணன் அவர்கள் நிறைய பேர் இருக்காங்க நம்முடைய புலவர் அவர்கள் நம்முடைய புதுக்கோட்டை விஜயம் அம்மா அவர்கள் இன்னும் நிறைய பேச்சாளர்கள் பேசணும் அதனால் ஒரு வரியில் நிறைவு செய்கிறேன் வாழ்க்கையில் என்றைக்குமே பயந்ததாக வரலாறு இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்கள் அண்ணன் சேகர்பாபு போன்ற இலக்கிய சிம்மாசனங்கள் அதாவது உண்மையாகவே தென்பழனியில் கும்பாபிஷேகம் பண்ணார் முருகனுக்கு விழா எடுத்தார் முருகனே இப்போதான் மகிழ்ச்சியாக இருக்கார் கடவுளும் மனுஷனும் சந்திச்சுட்டாங்களாம் கடவுள் சொன்னாரு மனுஷனை பார்த்து வானத்தை நான் தானா படைச்சேன் அப்படின்னாரு அவரு மனுஷன் சொன்னா வானத்தை நீ படிச்சா ஏராப்பல ஹெலிகாப்டர்லாம் யார் படைச்சது நான் தான் படிச்சேன் டே கடலையே நான் தானே படைச்சேன் கடலை நீ படித்தா கப்பலை யார் படைச்சது நான் தான் படிச்சேன் டே பூமியை நான் தானே படைச்சேன் அப்படின்னாருந்தான் சொன்னான் கார் பஸ் லாரி யார் படைச்சேன் நான் தான் படைச்சேன் டே ஒன்னே நான் தானா படைச்சேன் அப்படின்னாரா கடவுள் ஒன்னு யார் சொன்னாரா உனக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி மறுபடியும் உன்னையே நான் தான் படைத்தேன் என்று சொல்கிற இடம் இருக்கு இல்லையா ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம்தான் கும்பாபிஷேகம் பணி செய்திருக்கிறது எங்களுக்கு எந்த மதமும் எதிரி இல்லை எல்லோரும் ஒருதாய் பிள்ளைகளாக வாழ்கிற சமுதாயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கும் அந்த ஆட்சி சிறப்பாக அமையும் என்று சொல்லி அற்புதமாக ரசித்து கேட்டவங்க அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்